ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நல்ல நாமத்தில் இந்த காலவெளியிலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பேசுவதற்கு, கொடுப்பதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தார். 10 மாதங்கள் நம்மளை பாதுகாத்திருக்கிறார். நம்மை குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய சபையை, விசுவாசிகளை, நம்மோடு கூட இருக்கிற அனைவரையும் தேவன் பாதுகாத்திருக்கிறார். ஆபிரகாமின் நிமித்தம் லோத்துவை காப்பாற்றினது போல நம் நிமித்தம் அநேகரை ஆண்டவர் காப்பாற்றியிருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். எத்தனையோ இழப்புகள் தேசத்துல இருந்தாலும் கர்த்தர் நம்மை எதையும் இழக்க விடாதபடிக்கு கர்த்தர் நம்மளை பாதுகாத்தார். போக்குவரத்தை பாதுகாத்தார், வாகனத்தை, பிரயாணங்களை கர்த்தர் பாதுகாத்தார். ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை தந்தார். சகல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் தந்தார். வியாதிகள் வந்த பொழுதிலும் அந்த வியாதியின் நடுவிலிருந்து கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை அற்புத விதமாக பாதுகாத்த தேவனுக்கு நம் நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தருடைய கிருபைக்காக நன்றி. இந்த புதிய மாதத்தையும் தேவன் நமக்கு ஆச்சரியமாய் அதிசயமாய் நமக்கு நடத்தி வர, நடந்து வர, கடந்து வர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காலவெளியிலே ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரத்தை நாம் திருப்புவோம். நியாயாதிபதிகள் 13, அதிலே 18வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் 13:18. அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். இந்த வார்த்தையை நாம் கவனமாக தியானிக்க வேண்டும். இங்கே மனோவாவும் அவருடைய மனைவியையும் இங்கே வாசிக்கிறோம். 17ஆம் வசனத்திலே சொல்லப்படுது, அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது நாங்கள் உம்மை கனம் பண்ணும்படி உம்முடைய நாமம் என்ன என்று கேட்கிறார்கள். அதாவது மனோவாவுடைய மனைவியை ஆண்டவர் சந்திக்கிறார். சந்தித்து, உனக்கு ஒரு குழந்தை பிறக்க போகிறது, அந்த குழந்தைக்கு பெயர் சிம்சோன் என்று பெயர் வைக்க வேண்டும், அவனுக்கு சில கடமைகள் இருக்கிறது, சில காரியங்களை அவன் செய்ய வேண்டும் என்று பல காரியத்தை இந்த மனோவாவுடைய மனைவிக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம்.
ஆனால் இந்த வார்த்தைகளை மனோவா மனைவிக்கு தேவதூதன் தேவ மனுஷர் வந்து சொன்னும் போது அதை அப்படியே வந்து அவன் கணவனாரிடத்துல வந்து சொல்லுகிறாள். இப்படி எனக்கு ஒரு தேவதூதன் போல ஒருவர் வந்தார், அவர் இந்த காரியங்கள்லாம் எனக்கு சொன்னார் என்று சொன்ன உடனே இந்த மனோவா என்ன சொல்றான்னா, உனக்கு சொன்னவர் எனக்கு சொல்லலையே என்று அவர் உடனே போய் ஆண்டவரே என்னோடு பேசும் என்று கேட்கிறதை இந்த அதிகாரத்துல பார்க்கிறோம். ஆனால் இதிலே தேவன் சொல்ல வருகிறது என்னவென்றால், இந்த சகோதரியை பார்த்து, மனோவாவுடைய மனைவியை பார்த்து சொல்லுகிறார், என் நாமம் அதிசயம் என்று சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை இந்த மாதம் அதிசயமான காரியத்தை இந்த மாதம் உங்களுக்கு செய்வார். இந்த மாதம் நீங்கள் அதிசயத்தை பார்ப்பீர்கள், ஆச்சரியமானதை பார்ப்பீர்கள். எப்படி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2:3 வாசிக்கும் போது அபிஷேகத்துல ஜனங்கள் நிறையும் போது ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து போனார்களோ, அதுபோல அதிசயத்தை பிரமிப்பை இந்த மாதத்துல நீங்கள் பார்ப்பீர்கள். எந்தெந்த காரியத்துல நீங்க நடக்குமோ நடக்காதோ, ஆகுமோ ஆகாதோ, சந்தேகத்தோடு சில காரியத்தை நீங்கள் யோசித்து வைத்திருக்கலாம். அந்த சந்தேகப்பட்டு வைத்திருந்த காரியங்களை எல்லாம் தேவன் வெற்றியாக முடிய பண்ணி உங்களை ஆச்சரியமாக கர்த்தர் நடத்த போகிறார். இந்த மாதம் உங்களை கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்த போகிறார். யோபு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற கர்த்தர் என்று ஆண்டவருக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தேவன் இந்த மாதத்திலே ஆச்சரியமான காரியத்தை, அதிசயமான காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய நாமம் அதிசயம். தேவனுடைய நாமம் அதிசயம். அவர் அதிசயமானவைகளை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். மோசே சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், யாருக்கும் செய்யாத அதிசயத்தை மோசேக்கு நான் செய்வேன் என்று அவர் வாக்கு தருகிறார். யாருக்குமே மோசேக்கு செஞ்சது போல யாருக்கும் செய்யல. மோசேக்கு கொடுத்த அதிசயத்தை ஆசீர்வாதத்தை போல வேற யாருக்குமே தரல. அததான் ஆண்டவர் சொல்றாரு, ஒருவருக்கும் செய்ய முடியாத அதிசயத்தை என் தாசனாகிய மோசேக்கு நான் செய்தேன். அதே காரியத்தை இந்த சோத்திரம் நவம்பர் மாதம் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், எவருக்கும் செய்யாத அதிசயத்தை உனக்கு செய்வேன், காரணம் என்னுடைய பெயர் அதிசயம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த காலையில இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, இந்த 11வது மாதம் உங்களுக்கு அதிசயமான மாதமாய் கர்த்தர் மாற்றுவாராக. 10 மாதங்கள் எப்படி கடந்து வந்தேன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். எப்படி ஆண்டவர் நடத்தினார்னு எனக்கே தெரியல, நான் நடந்து வருவனான்னு எனக்கே சந்தேகமா இருந்தது. ஆனாலும் கர்த்தர் இந்த 11வது மாதத்துல என்னை கொண்டு வந்து சேர்த்ததுக்காக நன்றின்னு சொல்றவங்க ஆண்டவரை கை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த 11வது மாதம் அதிசயமாக நடத்துவீராக ஆண்டவரே, அதிசயமாக நடத்துவீராக ஆண்டவரே, அதிசயமாக கர்த்தர் நடத்துவீராக. இந்த புதிய மாதம் உடைய பிள்ளைகளுக்கு அதிசயமா இருப்பதாக, ஆச்சரியமா இருப்பதாக. ஆண்டவரே, எவருக்கும் செய்ய முடியாத அதிசயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த 11வது மாதத்துல என் ஆண்டவர் செய்து முடிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி. ஆமென். ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியத்தை நீங்கள் பார்க்கும்போது முதலாவது ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷிக்கு ஆண்டவர் பேசுறார். ஒரு சாதாரண ஒரு மனுஷி, ஒன் மேன், ஒரே ஒரு மனிதன்ட்ட ஆண்டவர் பேசுறார். ரெண்டாவது ஃபேமிலிட்ட பேசுறார், குடும்பத்தோடு பேசுறார், கணவன் மனைவியோடு பேசுகிறார். தேவனால தனிப்பட்ட ஒரு மனுஷனையும் ஆசீர்வதிக்க முடியும், ஒரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க முடியும். ஒரு சாதாரண ஒரு மனுஷனையும் அவரால் சந்தித்து அவர்களை ஆசீர்வதிக்க முடியும், அல்லது குடும்பமாகவும் சந்தித்து அவர்களை ஆசீர்வதிக்க தேவனாலே முடியும். இந்த காலையில உங்களையும் ஆசீர்வதிக்க முடியும், உங்களோடும் பேச முடியும், உங்களுக்கும் வாய்ப்புகளை தர முடியும், உங்களுக்கும் வசதி வாய்ப்புகளை ஆசீர்வாதங்களை தர முடியும். உங்கள் குடும்பத்திற்கும் தேவனாலே அதிசயத்தை செய்ய, வெளிப்பாடை கொடுக்க, அற்புதத்தை செய்ய கர்த்தராலே முடியும் என்பதை இந்த காலவேளையில ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாதம் அதிசயமான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. ஆண்டவர் செய்கிற 3 அதிசயத்தை வேகமாக நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஸ்தோத்திரம். முதலாவது அதிசயம், நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல நீங்க 13ஆம் அதிகாரத்துல 3வது வசனம் பாருங்க.
கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தேவதூதனை அனுப்பி சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அவளுக்கு என்ன பெயர்லாம் இருந்திருக்கும், நிச்சயமாக பேர் இருக்கு. அவளுடைய பெயரை சொல்லி ஆண்டவர் கூப்பிடல. அவளுக்கு அவள் குடும்பத்தார் வைத்த பெயரை வைத்து ஆண்டவர் கூப்பிடாமல் ஆண்டவர் ஒரு அடைமொழி கொடுக்கிறார், பிள்ளை பெறாத மலடி என்று. நீ ஒரு மலடி, ஏன்னா உலகம் உன்னை அப்படிதான் சொல்லுது, குழந்தை இல்ல, இத்தனை வயசாயிட்டு நீ குழந்தை இல்ல, நீ ஒரு மலடி என்று உலகமே கூப்பிடுது, ஊரே கூப்பிடுது மலடி. ஆனால் தேவன் அவளுக்கு ஒரு நல்ல செய்தியை ஆண்டவர் சொன்னார். அதான் ரொம்ப முக்கியம். ஊர்ல எல்லாரும் அவளை மலடின்னு சொல்றாங்க. ஊர்ல எல்லாரும் அவளை ஒரு ஆளாவே பொருட்டாவே நினைக்கல. மலடி, இவளுக்கு குழந்தை இல்ல, இவ மூஞ்சில முழிச்சா நல்லது நடக்காது, இவளுக்கு ஒரு குழந்தை இல்ல, நல்ல காரியம் கெட்ட காரியம் எந்த காரியத்துக்கும் இவளை முன்னாடி நிக்க முடியாது. எல்லாரும் அவளை அற்பமா நினைச்சாங்க, ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா பைபிள் சொல்லுகிறது, பிள்ளை பெறாத மலடியேன்னு சொன்னது மாத்திரம் அல்ல, அதுல ஆண்டவர் சொல்றாரு, நீ மலடிதான். கர்த்தருடைய தூதன் சொல்றாரு, ஸ்திரியை தரிசனமாகி, நீ வந்து ஒரு குழந்தை, நீ ஒரு கர்ப்பம் தரித்து, 5வது வசனம், நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். தேவன் அதிசயமான காரியத்தை செய்வேன்னு வாக்கு தருகிறார் பாருங்க. அவர் என்ன அதிசயத்தை செய்வாராம்? பிள்ளை பெறாத மலடியே நீ, ஆமென் சோத்திரம், ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய், நீ கர்ப்பம் தரிப்பாய். ஒருவராலும் அற்புதம் செய்ய முடியல, எங்கெங்கேயோ மாத்திரை மருந்துன்னு அலைஞ்சு பார்த்துட்டோம், எந்த அதிசயமும் நடக்கலன்னு ஒரு விரக்தியில இருந்த அந்த மனோவாவுடைய மனைவியோடு கர்த்தர் பேசுறாரு, மலடியே நீ ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய், நீ கர்ப்பம் தரிப்பாய். உலகம் உன்னை மலடின்னு சொல்லலாம், உலகம் உன்னை மலடின்னு ஒரு பேர் வச்சு கூப்பிடலாம். நான் சொல்லுகிறேன், ஏன்னா நான் அதிசயத்தை செய்கிறவர். இந்த 11வது மாதத்துல கர்த்தர் உனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். அந்த அதிசயம் எப்படிப்பட்ட அதிசயம் என்றால், பிள்ளை பெறாத மலடியே நீ ஒரு கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை பிரியமானவர்களே, எந்த விதத்துல முடியாது, நடக்கவே நடக்காதுன்னு சில காரியம் நின்னு கிடக்கிறதோ, அந்த காரியத்தை இந்த 11வது மாதத்துல கர்த்தர் அவைகளை செய்து முடிப்பார். அப்பதான் நீங்க சொல்லுவீங்க, அவர் நாமம் அதிசயமானது, அவர் நாமம் அதிசயமானது, தேவனுடைய நாமம் அதிசயமானது. இந்த காலை சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு அதிசயமானவர் என்பதை நிரூபித்து காட்டுவார். இந்த 11வது மாதத்துல முடியவே முடியல, இந்த காரியம் நடக்கல, என் பிள்ளைகள் திருந்தல, என் கணவன் குடிப்பழக்கத்திலிருந்து மனம் திரும்பல, என் பிள்ளைகள் சரியில்லை, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு நீங்க கவலையோடு கண்ணீரோடு என்ன செய்வதென்னு எதிர்பார்த்து வேதனையோடு இருந்தால் கர்த்தர் சொல்லுகிறார், என் நாமம் அதிசயமானவர். ஆமென் ஸ்தோத்திரம். நான் அதிசயமானவர், எவராலும் செய்ய முடியாத அதிசயமான காரியத்தை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். இந்த 11வது மாதம் எவருக்கும் செய்யாததை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். பிள்ளை பெறாத மலடியே என்று ஆண்டவர் சொன்னது மாத்திரம் அல்ல, அதோடு நிறுத்தாமல் நீ மலடிதான், ஊருக்கு நீ மலடியா இருக்கிறாய் இதுவரை. ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ ஒரு கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். மலடி என்கிற நாமத்தை, மலடி என்கிற பெயரை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து தூக்கி எறிய போகிறேன். கர்த்தர் அதிசயமானவர். யார் அதை செய்ய போகிறான்னா, கர்த்தர் ஏன் அதை செய்ய போறார்னா, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அதிசயமானவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். காலவேளையில அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர். இரண்டாவது, அவர் எப்படி அதிசயமானவர்? அவர் எப்படி அதிசயமானவர்? நீங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம், நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், குமாரனை பெறுவாய். 5வது வசனம். நீ ஏதாவது ஒரு குழந்தை கிடைச்சா எனக்கு போதும்னு நினைக்கிற, அது ஆணோ அல்லது பெண்ணோ, ஒரு ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை, ஏதாவது ஒரு குழந்தை பிறந்துட்டா எனக்கு போதும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது ஆண்டவர் அதிசயமானதை செய்யறாரு. எப்படி செய்யறாருன்னா, உனக்கு ஆணோ பெண்ணோ யாருனாலும் ஓகே, ஆனா எனக்கு தேவை ஒரு ஆண். என்னுடைய ராஜ்யத்தின் காரியங்களை, என்னுடைய சுவிசேஷத்தை எனக்கு என்னுடைய சார்பில் நிற்கிற ஒரு ஆண் பிள்ளையை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் இவனுக்கு மனோவின் மனைவிக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த காலையில மலடிக்கு எந்த குழந்தை பிறந்தா என்ன, அவ ஒரு மலடி, ஆணோ பெண்ணோ ஏதோ எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா போதும்ன்ற லெவலுக்கு அவ இருக்கிறா. ஆனா அவள்கிட்ட சொல்றாரு, உனக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கும். எப்படி ஆண்டவர் பேசுறாரு பாருங்க. ஏனோ தானோன்னு பேசுற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஏதோ தேவைக்கு சும்மா அவர் பேசுறவர் அல்ல. அவர் தெளிவாக பேசுகிறார். நீ கர்ப்பம் தரிப்பாய் மலடியே, நீ ஒரு கர்ப்பம் தரிப்பாய், உன் கர்ப்பத்துல ஒரு ஆண் பிள்ளை இருக்கும். அந்த ஆண் பிள்ளையை ஆமென் ஸ்தோத்திரம் எனக்கென்று வளர்க்க வேண்டும். அவனுக்கு நிறைய காரியங்களை ஆண்டவர் சொல்றார். இதெல்லாம் செய்யக்கூடாது, நசரேய விரதமா இருக்கணும், மதுபானம் குடிக்கக்கூடாது, இந்த பெரிய காரியங்களை நிறைய காரியங்களை அந்த மனோவின் மனைவிக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் அதிசயமானவர். நாம் கேட்பது எதுவோ அதை தருகிறவர். அதை தந்தாலும் அதை மிக உயர்வான காரியங்களாக படைக்கிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். அதிசயமானவர். எப்படி அதிசயம் பண்ணாரா?
நீங்க அதுல 5வது வசனத்துல சொல்லும் போது கீழே வாசிக்கிறோம், அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான், அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்று. மொத்தத்துல அந்த குழந்தை யாருன்னு சொல்லப்பட்டிருக்கு, அவன் ஒரு இரட்சகன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இரட்சகன். இவன் உனக்கு உபயோகமா இருக்கிறது மாத்திரமல்ல, தேசத்துக்கும் எனக்கும் உபயோகமா இருப்பான். தேவன் ஒரு குழந்தையை தர்றாரு, ஒரு அற்புதம் செய்யறாருன்னா அது உங்களுக்கு மட்டும் ஆசீர்வாதமா தரமாட்டாரு, அனைவருக்கும் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக காரியத்தை கர்த்தர் செய்வார். ஏன்னா அவர் அதிசயமானவர், ஆச்சரியப்பட வைப்பார். இரட்சகனையே ஆண்டவர் ஒரு மலடிக்கு தந்தார். எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்க, உண்மையான அதிசயம். இவ எதிர்பார்த்தது ஒரு குழந்தைய கொடுத்தா போதும் ஆண்டவரே. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, நீ கேட்கறது வெறும் குழந்தைய கேட்கிற, நான் குழந்தைய மட்டுமல்ல, நான் இஸ்ரவேலை இரட்சிக்கிற ஒரு இரட்சகனை உனக்கு தருகிறேன். அதிசயமான காரியத்தை கர்த்தர் செய்கிறவர். காலை ஜெப நேரத்துல இந்த 1ஆம் தேதி காலையில ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நீ சாதாரண காரியத்தை எதிர்பார்த்திருக்கிற, ஏதோ ஒரு நன்மை கிடைச்சா போதும், ஒரு வேலை கிடைச்சா போதும், ஏதோ சாப்பிடுறது அளவுக்கு சம்பளம் கிடைச்சா போதும், என் பிள்ளைங்க ஏதோ பாஸ் பண்ணா போதும், ஏதோ என் வேலையில கொஞ்சம் வருமானம் வந்தா போதும் நினைச்சிருக்கீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, நீ எதிர்பார்த்ததை விட உயர்வானவைகளை செய்ய போகிறார். ஏன்னா அவர் அதிசயமான கர்த்தர். அதிசயமானவைகளை இந்த கால வேளையில உங்களுக்கு செய்ய என் தேவன் உண்மை உள்ளவரும் போதுமானவருமாய் இருக்கிறார். அல்லேலூயா. மோசேயுடைய தாய், மோசேயை பெற்றெடுத்த தாய் நினைச்சு பார்த்திருப்பாளா பார்வோனுக்கு குமாரனா என் பிள்ளை வளரும்னு நினைச்சு பார்த்தாளா? இல்லை. ஏன்னா என் ஆண்டவர் அதிசயமானவைகளை செய்கிறவர். தாவீது நினைச்சு பார்த்தானா, நான் ஒரு ராஜாவா ஆயிருவேன், நான் ஒரு இஸ்ரவேலையே ஆளுகை செய்வேன்னு தாவீது நினைச்சு பார்த்தானா? 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல ஆமென் ஸ்தோத்திரம், ஒருபோதும் நினைத்து பார்க்கிறாத அற்புதத்தை இது தாவீதுக்கு கர்த்தர் செய்தார். யோசேப்பு நினைச்சு பார்த்தானாமா? ஆம், யோசேப்பு நினைச்சு பார்த்திருப்பானா? இல்ல, யோசேப்பு யோசித்து கூட பார்க்கல. ஆமென் ஸ்தோத்திரம். இவ்வளவு பெரிய உயர்வு யோசேப்புக்கு வரும்னு யோசேப்பு நினைக்கல. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் அதிசயமானவைகளை அவர் செய்கிறவர். அதிசயமான காரியத்தை ஆண்டவர் யோசேப்புக்கு செய்தாரே, அதுபோல இந்த மாதத்துல உங்களுக்கும் அதிசயமானதை ஆண்டவர் செய்வாராக. அதிசயமானவைகளை செய்கிற கர்த்தர். மூணாவது இந்த சோத்திரம், இந்த மனோவாவுக்கு அவர் அதிசயமானவர் என்று நிரூபித்தது என்னவென்றால், நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 23, 24 வாசிக்கும் போது கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! எங்கேயோ கடந்த ஒரு மனுஷனை எடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தாருன்னு பைபிள் சொல்லுது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு ஒரு நாளும் வேதனையை கூட்டார். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்காக தான் நம்ம காத்திருக்கிறோம். இந்த 11வது மாதத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்காக நம்ம காத்திருப்போம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். இந்த 11வது மாதம் எப்படி இருக்குமோ, என்ன நடக்க போதோன்னு பல கேள்விக்குறியோடு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை அதிசயமானதை இந்த மாதத்திலே காண்பீர்கள். இந்த 11வது மாதத்துல அதிசயமானதை நீங்கள் காண்பீர்கள், ஆச்சரியமானதை காண்பீர்கள். அதிசயத்தை விளங்க பண்ணுகிற கர்த்தர் இந்த 11வது மாதத்துல அதிசயத்தை கர்த்தர் உங்களை காணும்படி செய்ய போகிறார். ஒரு பெரிய அதிசயத்தை நீங்கள் காண போகிறீர்கள். என் தேவன் உங்களுக்கு வாக்கு தருகிறார். இந்த 11வது மாதம் நீ எதிர்பார்த்ததை விட ஆண்டவர் அதிசயத்தை கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார். ஈசாக்கு விதை விதைத்தான். எவ்வளவு ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? எவ்வளவு அற்புதமான காரியம். அவன் 100 மடங்கு பலனை கர்த்தர் அவனுக்கு தந்தார். இந்த கால வேளையில நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதத்தை அல்ல, எதிர்பார்த்ததை விட 100 மடங்கு உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். யோசேப்பு போகும் இடமெல்லாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான். தாவீது எல்லா இடத்திலையும் புத்திமானாய் நடந்து கொண்டான். எல்லா விதத்திலையும் தேவன் நம்முடைய ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரத்துல 5-6 வாசிக்கும் பொழுது சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை போல அதன் வாயை கிழித்து போட்டான் சிம்சோன். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்திருக்கிறார் பாருங்க. சிங்கத்தின் வாயை கிழிக்கிற அளவுக்கு பலசாலியாக இந்த சிம்சோனை கர்த்தர் மாற்றினார். மீகா 7:15 சொல்லப்பட்டிருக்குது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை அதிசயத்தை காண பண்ண வல்லவராய் இருக்கிறார். சங்கீதம் 139:14 சொல்லப்பட்டிருக்கிறது, பிரமிக்கத்தக்கதான அதிசயமாய் கர்த்தர் நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையே அதிசயம். உங்க காரியங்கள் அனைத்தையும் கர்த்தர் அதிசயமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். சங்கீதம் 31:21 சொல்லுது, கிருபை அதிசயமாய் விளங்க பண்ணுவார் இந்த மாதத்துல. சங்கீதம் 119:18 உமது வேதத்தின் அதிசயங்களை அவருக்கு காண்பிக்கிற கர்த்தர் இந்த காலையில அதிசயங்களை கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். சங்கீதம் 119:129 சொல்லப்படுது, உம்முடைய சாட்சிகள் அதிசயங்கள், உம்முடைய சாட்சிகள் எல்லாம் அதிசயங்களாய் அதிசயமாய் இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா 9:6 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நாமம் அதிசயமானவர், அவர் நாமம் ஆலோசனை கர்த்தர், அவருடைய நாமம் வல்லமை உள்ள பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 28:29 அவருடைய ஆலோசனைகள் எல்லாம் ஆச்சரியமானவைகள். சங்கீதம் 77:14 சொல்லுது, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே என்று தாவீது சொல்லுகிறான். இந்த காலையில உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை மனப்பாடமாக மனதிலே பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் கர்த்தர் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்துக்கும் அதிசயத்தை செய்வார். என் சபைக்கு அதிசயத்தை செய்வார். நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு அதிசயத்தை செய்வார். ஏன்னா அவர் அதிசயமானவர், அவர் நாமம் அதிசயம். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். இந்த 1ஆம் தேதி காலையில இருக்கிற இடத்துல எல்லாரும் கண்ணை மூடி ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் அதிசயமான கர்த்தர். ஆண்டவரே ஐயா, நீர் எதை செய்தாலும் அதுல ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் நடக்கும். ஆண்டவரே, ஆண்டவரே, உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அதிசயமானவர். எங்கள் பரலோக தேவனே, இந்த காலை ஜெப நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, எப்படி மனோவாவுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் அதிசயத்தை செய்தீரோ, நீர் அதிசயமானவர் என்று விளங்க பண்ணினீரோ, அதை அப்படியே நீர் நிறைவேற்றி முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த 11வது மாதம் உம்முடைய பிள்ளைகள் அதிசயமான காரியத்தை அவர்கள் கண்டுபிடித்து அதை காணும்படியான பெரிய காரியத்தை செய்வீராக. காரணம், உம்முடைய நாமம் அதிசயம். பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள், குடும்பத்தை, கணவன் மனைவி, பிள்ளைகள், வேலை வாய்ப்புகள், படிப்பு, சகல நன்மைகள், உடல் சுகத்தை, ஆரோக்கியத்தை ஆண்டவரே, வானத்துக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம், சரீரப்பிரகாரமான ஆசீர்வாதம் அனைத்தையும் உடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்திலே தந்து 11வது மாதம் அதிசயமாய் இருக்க உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதுக்கு அந்த மாதம் முழுவதும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் அதிசயமாய் நடத்துவாராக. ஆமென். God bless you.